ஜெய் ஸ்ரீராம். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரம்யா. என்னுடைய பதிவு 610. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தலைப்பு என்னவென்றால், உற்ற உறவாயினும் தர்மத்தின் பக்கம் இருக்க வேண்டிய அவசியம். சீதாவை கல்யாணம் பண்ண பிறகு ராமர் கூறுவது என்னவென்றால், இந்த பிறவியில் உன்னை தவிர வேறு யாரையுமே நினைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி, ஒருவனுக்கு ஒருத்தி என்ற வாக்கிற்கேற்றபடி இந்த உலகத்துக்கு அறத்தை கற்பித்தார். கொடுத்த வாக்கின்படி இரு வரங்களையுமே கைகைக்கு தந்து வாக்கை காப்பாற்ற வேண்டும் என்று அறத்தை கடைபிடித்தார் தசர மன்னர். பின்பு கோசலையும் சுமித்திரையும் கணவரின் கட்டளை இது என்று அவர்களும் அறத்தின் பக்கம் நின்றார்கள். லக்ஷ்மணன் பலா அதிபலா என்ற இரு மந்திரங்களை கற்று உண்ணாமல் உறங்காமல் தனது தாயின் விருப்பப்படியே தொண்டனாக இருந்து ராமருக்கு அறத்தை கடைபிடித்து நின்றார். தசரதர் முன்னொரு நாளில் செய்த உதவிக்கு நன்றி கடனாக ஜடாயு சென்று ராம லட்சுமணருக்கு உதவி செய்தார். அந்த உதவிக்கு நன்றி கடனாக ஜடாயுருக்கு நீர்க்கடன் செய்து அறம் செய்தார் ராமபிரான். 14 ஆண்டுகள் வனவாசம் என்ற ஆணையை மீறாமல் சுக்கிரவனின் நகரத்திற்கு செல்லாமல் சுக்கிரவன் பட்டாபிஷேகத்திற்கு லக்ஷ்மணனை அனுப்பி வைத்து அறம் காத்தார் ராமபிரான். விபீஷணரும் அண்ணரின் வழி அறம் ஆகாது என்று உணர்ந்து அனைவரையும் விட்டு விலகி ஸ்ரீ ராமபிரானருக்கு அடைக்கலமாகி அறத்தின் பக்கமே அவரும் நின்று கடைபிடித்தார். தன் பெரியப்பா தான் என்றாலும் தனது மன்னர் என்றாலும் அவர் செல்லும் வழி தவறாது என அன்னை சீதா பிராட்டிற்கு துணை புரிந்து அறம் செய்தார் அன்னை திரிசிகை. கையில் ஆயுதம் இல்லாதவரை கொல்லக்கூடாது என்ற அறத்தின்படி ராவணன் இன்று போய் போருக்கு நாளை வா என உரைத்தார். நாகு இலங்கின் முன் வாளை தாவுரு கோசல நாடு உடைய வல்ல. எப்போதுமே மனிதனுக்கு ஒரு தீர்வை முடிவு செய்வதில் சஞ்சலங்கள் இருக்கும். இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமா என்று இப்படி செய்தால் உறவு பாதிக்கும், அப்படி செய்தால் அறம் தவறு, இப்படி நடக்கும் என்று சூழ்நிலைக்கு அறத்தின் பக்கம் நிற்க வேண்டியது மிகவும் அவசியம். ஆகவே நாமும் ராமாயணத்தை படித்து அறத்தின் வழியில் நின்று நல்லதே செய்வோம். நன்றி, வணக்கம்.